வீட்டில் அம்மா வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து இதை வந்து பழசில் வந்து போட்டுறா அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. இது எல்லாம் வாட்டர் கேனாக கிடந்துச்சா கொஞ்சம் பிளாஸ்டிக் ஐட்டமாக தாங்க இருந்துச்சு. இதில் ஏதாவது தேவையான திங்ஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி சும்மா பார்த்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பாட்டில் வந்து கிடந்துச்சிங்க. சரி இதை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தண்ணியில் முக்கி அதை ஸ்டிக்கரானா உரிச்சு வந்து அதனால் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கடுத்து வந்து ஒரு ஷார்ப்னர் வந்து எடுத்துக்கிட்டேன். இதை தான் வந்து அந்த மூடியில் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். மூடியை மட்டும் தனியாக கலட்டி எடுத்துகிட்டு அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓட்டை வந்து போடணுங்க. அந்த ஸ்டிக்கரைனா அதையும் எடுத்து விட்டுட்டு அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சால்ட்ரிங் அயனை வச்சு வந்து ஒரு ஓட்டையை வந்து இந்த மாதிரி வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். ஷார்ப்னரை வந்து கரெக்டாக வச்சு பார்த்தேன், கரெக்டாக உள்ளக்க வந்து போச்சுங்க. மேலோட்டமாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் க்ளூ வந்து அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கடுத்து பின்னாடி திருப்பிட்டு நல்லா அதிகமாக க்ளூ அப்ளை பண்ணணும். அப்படின்னா தான் நம்ம சீவம் போல் வந்து அது விழுகாமல் வந்து இருக்கும், கரெக்டாக இருக்கும். நிறையாவே க்ளூ வந்து அப்ளை பண்ணி வந்து அதை ஸ்ட்ராங்காக வந்து இருக்கிற மாதிரி வந்து வச்சாச்சுங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு ஒரு சூப்பரான டஸ்ட்பின் ரெடி ஆயிடுச்சு. இது ஷார்ப்னர் வந்து நம்ம எவ்வளோ தான் சீவுனாலும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே தாங்க விழுகும். அது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுக்கு எதுக்கும் எவ்வளோ குப்பை வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்ணிலே வந்து பார்த்துக்கலாங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எனக்கு இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து இதை வந்து பண்ணது. இது எவ்வளோ பாருங்கள், நம்ம சீவ சீவ வந்து அப்படியே உள்ளக்க சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. கண்டிப்பாக அது ஸ்டூடெண்ட்ஸ்க்குனா கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ஏதாவது ஒரு டப்பாவில் கூட நீங்கள் வந்து செஞ்சு பார்க்கலாம். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து எங்கேயாவது வந்து போகிறோம் அப்படின்னா குப்பை தொட்டியில் வந்து அப்படியே தட்டி விட்டுறலாங்க. இது மறக்காமல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள்.